First Page நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக ஒன்றிணையாமல் எந்த கூட்டணியில் இணைந்தாலும் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறவே முடியாது அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய கடுமையான குற்றச்சாட்டாக இருக்கிறது. தேர்தலை வெல்ல வேண்டும் என்றால் அதிமுக ஒற்றுமையாக இருக்கணும், பிரிந்திருக்கிறவர்களை இணைத்து செயல்பட வேண்டும். பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை சேர்க்கின்ற போது அந்த பிரிந்திருக்கக்கூடிய வாக்குகள் ஒரு ஒற்றுமையான வாக்குகளாக, ஒருங்கிணைந்த வாக்குகளாக பெறக்கூடிய சூழல் வருகிறது. வெற்றி எளிதாக முடியும். நாங்கள்லாம் வெளியே இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஏதோ சாதகமான வெற்றி அப்படின்னு நினைக்கிறாரு. அது கிடையாது. எங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அந்த செல்வாக்கை எடப்பாடி பழனிசாமி தட்டி கழித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தில், நீதிமன்றத்தில் இந்த இரட்டை இலை சின்னம், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி ரெண்டுத்துக்குமே ஒரு சிக்கல் இருக்கு, பிரச்சனை இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் மூலியமாகவும் சரி, நீதிமன்ற தீர்ப்புகள் மூலியமாகவும் கட்சியினுடைய இரட்டை இலை சின்னம் எங்களுக்கு தான் இருக்கு, எங்ககிட்ட தாங்க இருக்கு சின்னம், கட்சி எங்ககிட்ட தான் இருக்குங்க, எங்கேயும் போகலைங்க, எங்களுக்கு தாங்க தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் நம்பிக்கையோடு இருக்கிறார். தேர்தல் நெருங்குற நேரத்தில் நீதிமன்றம் மூலியமாகவோ தேர்தல் ஆணையத்தின் மூலியமாகவோ ஒரு திட்டவட்டமான முடிவு தீர்ப்பு வருகின்ற போது சாதகமான தீர்ப்பு யாருக்கு வரும், சாதகமான தீர்ப்பு ஓ பன்னீர்செல்வத்திற்கு வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பக்கம் கருத்து இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பாதகமாக மாறிவிடுமா? எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகம் இல்லாமல் பாதகமாக மாறினால் எடப்பாடி பழனிசாமி ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய சூழலாக மாறும் அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கத்தான் செய்கிறது. ஓ பன்னீர்செல்வம் நாங்கள் கட்சியில் இணைகிறதுனால, ஒற்றுமை ஆகிறதுனால, கட்சியை ஒன்றிணைக்கிறதுனால நாங்கள் ஏதோ எடப்பாடி பழனிசாமி செஞ்சிட போகிறோம் அப்படிங்கிறதுன்னு எடப்பாடி பழனிசாமி பயப்படுறாரு. எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய வழியில நம்ம வளர்ந்துருக்கிறோம். அவர்களுடைய வழிகாட்டுதலில் இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறோம். நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி நான் ஒரு தலைவர் மட்டும்தான், நாம் தான் தலைவர், நம்ம எம்ஜிஆர் ஜெயலலிதா போல ஒரு மாபெரும் லீடராக வரணும்னு அவர் நினைக்கிறாரு. அது தவறில்லை. ஆனால் கட்சியை பிரித்து பல தலைவர்களை வெளியேற்றி அவர்களெல்லாம் ஒன்றிணைக்காமல் அவர் தனியாக நிற்கணும்னா அதிமுக பலமிழந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் மீண்டும் பலவீனமாக மாறிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து செய்தியாளர் மத்தியிலும் சரி அவர் தனிப்பட்ட கருத்துக்களாகவும் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூழலை கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அண்ணாமலைக்கு துணையாக நின்று தேர்தல் பிரச்சாரம் செய்தது, அண்ணாமலைக்கு ஏற்றாற்போல் நடந்து கொண்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். அதே போல பாஜகவுடன் அதிமுக கூட்டணி இன்னைக்கும் இல்லை, என்னைக்கும் இல்லை, ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை சொல்லிக்கிட்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இன்று வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மீது இருக்கக்கூடிய அந்த வன்மத்தினாலையும் கோபத்தினாலையும் அவர் கட்சியினுடைய தலைவர் பதவியும் அண்ணாமலைக்கு போயிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். இது சாதகமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கத்தான் செய்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சவாலான தேர்தல். கூட்டணி அமைந்து விட்டால் மட்டும் போதுமா, மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பார்வை மிகப்பெரிய சலசலப்பு வந்து சமூக வலைதளத்தில் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாங்கள் எங்க கூட்டணி வைத்தால் என்ன, உங்களுக்கு என்னங்க, நாங்கள் வெற்றி பெறுவோம் பாருங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். கட்சியை வந்து பலப்படுத்தாமலோ, தொண்டர்களை வந்து குழப்ப நிலையில் இருந்து ஒரு தெளிவான மனநிலைக்கு மாற்றாமலோ, இல்லை நிர்வாகிகள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு அதிருப்திகளை சரி செய்யாமலோ நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி யாருடன் கூட்டணி வைத்தாலும் கூட அது மிகப்பெரிய நெருக்கடியும் சவாலையும் ஒரு கடினமான சூழலையும் ஏற்படுத்தத்தான் செய்யும். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்து விட்டதனால் 2026 தேர்தலில் வெற்றி பெற்றுவிடும் நம்ம சொல்லவே முடியாது. அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வெளிச்சம். ஏன்னா இன்னைக்கு பாஜக வந்து கூட்டணியில் அதிமுக இருக்குதே தவிர கூட்டணி ஆட்சி இல்லை, நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற திட்டவட்டமான ஒரு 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 தீர்க்கமான முடிவை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நாட்கள் செல்ல செல்ல, மாதங்கள் செல்ல செல்ல பாஜகவிலிருந்து ஒரு அழுத்தமும் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தால் அந்த இடத்துல திணறக்கூடிய வாய்ப்புகள் எடப்பாடி பழனிசாமிக்கு உருவாகும். அப்படி ஒரு சூழல் ஏற்படுகிற போது எடப்பாடி பழனிசாமி குழம்பி போய் நம்ம வேற ஏதாவது முடிவெடுக்கலாமாங்கிற ஒரு சூழலும் அவருக்கு வரத்தான் செய்யும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ணாமலை வந்து ஓ பன்னீர்செல்வம் டிடி இவர்களை அதிமுக ஒருங்கிணைக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக அவர் ஒரு தனி ரூட் எடுத்து செயல்படுறாரு. இன்னைக்கு பாஜகனுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அவர் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆகிவிட்டது. தமிழகத்தில் பாஜக தற்போது செயல்பாட்டில் இருக்கா, தீவிரமாக இருக்கா, களத்தில் இருக்காங்க இல்லையாங்கிற ஒரு சந்தேகம் பெரிய அளவில் எழுந்து கொண்டிருக்கிறது. அண்ணாமலை இருந்த வரைக்கும் அந்த ஒரு எண்ணமே இல்லை. பாஜக தொடர்ந்து நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கிற, நாளுக்கு நாள் தொண்டர்கள் பலம் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில், பாஜக நிர்வாகிகள் மத்தியில் பெரிய அளவில் இருந்தது. பாஜக நிர்வாகிகள் மட்டுமல்ல, மற்ற கட்சிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுது. தொடர்ந்து பாஜக வந்து நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க, அண்ணாமலை அடித்து தூக்கி போய் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு, பெரிய அளவில் வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்கிறாருன்னு மற்ற கட்சிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அது தொடர்கிறதா? நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய மாநில தலைவராக வந்த பிறகு அந்த வரவேற்பும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய செல்வாக்கம் கூடிக்கொண்டிருக்கிறதா, குறைந்து கொண்டிருக்கிறதா, இல்லை அப்படியே இருக்கிறதாங்கிற ஒரு கேள்வி எழத்தான் செய்கிறது. அண்ணாமலை தனி ரூட் எடுத்து வேறு வகையான முயற்சிகளில் பாஜக அதிமுக கூட்டணியில இணைந்து செயல்படுகின்ற சூழல்ல அதிமுகவுடன் ஓ பன்னீர்செல்வம் டிடிவி இவர்களை இணைத்து செயல்பட வேண்டும், அவர்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான சட்டமன்ற தேர்தலில் சீட்டுகளை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப தீவிரமாக அண்ணாமலை முயற்சி பண்றதை நம்மளால பார்க்க முடிகிறது.
JP Nadda கூட தமிழகத்துக்கு ஒரு கல்லூரி நிகழ்ச்சிக்கு வந்தபோது கூட அந்த கூட்டத்தில் அண்ணாமலை கலந்து கொள்ளவில்லை. அண்ணாமலை சொல்றது வரைக்கும் இனிமேல் நம்ம அடிக்கிறதெல்லாம் சிக்ஸர் தாங்க, டிஃபென்ஸ் வந்து அவர் ஆடிக்கிட்டோம், மாநில தலைவராக இப்போ இருக்க நயினார் நாகேந்திரன் ஆடிக்கிட்டோம், நம்ம அடித்த 4 சிக்ஸர் தான், அடித்து தூள் கலப்பலாம் அப்படின்னு அண்ணாமலை களத்தில் இருக்கிறார். நம்ம இப்போ வந்து பெரிய பொறுப்பில் இல்லை, நம்ம சாதாரண தொண்டன், நம்ம என்ன வேணால் கலக்கலான்னு தீவிரமான முயற்சியில் அண்ணாமலை இருக்கிறார். ஒருவேளை பாஜகவுக்கு எதிராக செயல்படுகிறாரா, இல்லை அதிமுக பாஜக ஒன்றிணைந்து கூட்டணியில் இணைந்திருக்கிறாரா, அது வந்து பிடிக்காமல் அண்ணாமலை செயல்பட்டு கொண்டிருக்க மன வருத்தத்தோடு இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலையுடைய ஒற்றுமை, அண்ணாமலையுடைய வேலைப்பாடுகள், அண்ணாமலையுடைய தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்கும், சரியான விகிதத்தில் இருக்குமா, இல்லை மனக்கசப்போட தான் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் இருக்குமா, முழு ஈடுபாடோட களத்தில் இறங்கி தீவிரமான பிரச்சாரத்தை செய்வாரா? அதிமுக பாஜக கூட்டணியில இருந்து கொண்டு அண்ணாமலை ஒரு கட்சியினுடைய தொண்டராக, பாஜக தொண்டராக இருந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கி பேசணும். ஒரு தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக போய் தேர்தல் பிரச்சாரத்தில் போகின்ற போது எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணி இருக்கின்ற பொழுது அவர்களுக்காக கூட கூட்டணியில் போய் பேச வேண்டும், பிரச்சாரத்தில் பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கும், மேடை ஏறி ஒன்றாக பேசக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்படிப்பட்ட சூழல் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வாரா, அண்ணாமலை தான் அந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்னின்று போய் பேசுவாராங்கிற பல்வேறு சந்தேகங்கள் தொடர்ந்து எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. நயினார் நாகேந்திரன் பாஜகவை சரியான பாதையில் அழைத்து செல்கிறாரா? பரபரப்பான சூழலாக இருந்த பாஜக இன்று தடுமாறுகிறதா, தடமாறுகிறதா, மக்கள் மத்தியில செல்வாக்கு இழந்திருக்கிறதா? ஏன்னா அண்ணாமலை இருந்த வரைக்கும் தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய வீரியம், மிகப்பெரிய அளப்பறையான ஒரு நடவடிக்கைகள்லாம் இருந்தது. இப்ப நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அது குறைவாக இருக்கிறது. ஒரு மக்கள் செல்வாக்கு, தொண்டர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறது, குறிப்பாக பாஜகனுடைய தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அண்ணாமலையினுடைய ரோல் மிகப்பெரிய அளப்பறையானது. 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்குமாவது அண்ணாமலை தமிழக பாஜக மாநில பொறுப்பில் இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஏதோ ஒரு காரணத்தினால் அதிமுக பாஜக கூட்டணி அமையக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுனால உடனடியாக அண்ணாமலையை பொறுப்பிலிருந்து நீக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுனால இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறதா கூட்டணி அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் TTV அதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில அண்ணாமலை புதுவிதமான ரூட் எடுத்து வேலை செய்கிறார். அந்த வேலை பலிக்குமா பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.